சாமியை அவமானப்படுத்துறீங்களா? உங்களை விட பெரியார் ஒண்ணு அவமானப்படுத்திடலையே. அவர் கடவுளை இல்லைன்னு சொன்னார். ஏன் சொன்னார்? நான் சாதிகளை மறுத்தேன், நான் மூட நம்பிக்கைகளை மறுத்தேன், ஏன் கடவுளை மறுத்தேன், ஏன் அப்படின்னா இதெல்லாம் வச்சுதான் மத்தவங்களை ஒடுக்கினார்கள் அப்படின்னு சொன்னார். உண்மை அப்படிதான் நடக்குது. சில விஷயங்கள் அவருடைய வார்த்தைகளில் அதிகமா வந்தாலும் கூட சில இடங்கள்ல யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா நீங்க பண்றதை நினைக்கும் போது அவர் ஒன்னும் ரொம்ப கேவலமா பேசிட போடுறது இல்ல. அவர் கடவுளை கல்லுன்னு சொல்லிட்டு கேவலப்படுத்தினாரு. நீங்க கடவுளை கையெடுத்து கும்பிட்டுட்டு வெளியே வச்சு இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அவமானப்படுத்துறீங்க. அப்போ நமக்கும் பெரியாருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? வெட்கப்பட வேண்டும். இது போன்ற நிகழ்ச்சிகள் கோவில் நிகழ்ச்சிகளுக்குள் வரவே கூடாது. அதை தயவு செஞ்சு தமிழ் மக்களே, நீங்க தான் வந்துட்டு இந்த செய்தியை மக்களுக்கு கொண்டு சேருங்க. மற்றவர்களையும் கொஞ்சம் சிந்திக்க வைங்க, எடுத்து சொல்லுங்க. படிச்சிருக்கோம், வெளியே இந்த மாதிரி வீடியோ எல்லாம் பார்த்தா நம்மள காரி துப்புவாங்க, இப்படியெல்லாம் வைக்க வேண்டாம். ஒரு நல்ல ராமாயணம் மகாபாரதம் சம்பந்தப்பட்ட ஒரு நாடகத்தை போடலாம், வள்ளி தெய்வானை திருமண நாடகம் போடலாம், இல்லைன்னா சுதந்திர போராட்ட தியாகிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை ஒரு நாடகமா போடுவோம். ஏங்க நான் என்ன சொல்றேன், அரை மணி நேரம் உட்கார்ந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. அஞ்சு நிமிஷம் பாக்குற மாதிரி ஒரு நிகழ்ச்சியா இருந்தா கூட போதுங்க. அதை கூட கண்ணியமா செய்வோம். மூணு மணி நேரம் மக்கள் எல்லாரும் உட்கார்ந்து இருக்கணும்னா இந்த மாதிரி வசனத்தெல்லாம் பேசி சிரிக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு பட்டிமன்றத்தையும் கெடுத்தாச்சு, ஆடல் பாடலை கெடுத்தாச்சு, பாட்டு நிகழ்ச்சியை கெடுத்தாச்சு, கரகாட்டத்தை கெடுத்தாச்சு, எல்லாத்திலையும் இரட்டை வசனம், அசிங்கமான வார்த்தைகள். இதையெல்லாம் கோவில் நிகழ்ச்சின்னு சொல்ல முடியுமா? தயவு செஞ்சு கெஞ்சி.